இப்போது நமக்கு நவீன மருத்துவம் கிடைக்கிறது, நாகரிகமான வாழ்க்கை முறை போன்றவை கிடைத்துள்ளது. அதனால் சௌகரியமான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். ஆனால் பெரியதாக மருத்துவம், நாகரிகம் போன்றவை வளராத காலகட்டத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நிச்சயமாக அவர்களைப் போல இப்போது உங்களை வாழ சொன்னால் நீங்கள் நோ என்றுதான் சொல்வீர்கள். பழங்கால மக்கள் பெரியதாக அறிவியல் வளர்ச்சி, மருத்துவ முன்னேற்றம், புதிய கண்டுபிடிப்புகள் இல்லாத காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மக்கள் அன்றைய காலத்தில் தங்களது முடியை கலர் செய்வதற்கு எந்த ஒரு வசதியும் இல்லாத காரணத்தால் தவறான பொருட்களை முடியை கலர் செய்ய பயன்படுத்தி இதனால் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஆளாகினர். கிரீக் மற்றும் ரோமானிய மக்கள் கெமிக்கல்கள் மற்றும் சல்பர் அடங்கிய ஹேர் டையை பயன்படுத்தினர். 1700களில் இத்தாலி மக்கள் தங்களது நீண்ட முடியை கெமிக்கல் கலவைகளில் நனைத்தனர். இதனால் அவர்கள் தங்க நிறத்திலான முடியை பெற்றனர். பல ஐரோப்பிய பெண்கள் குங்குமப்பூ மற்றும் சல்பர் பவுடரை பயன்படுத்தி தங்களது முடியை அலங்கரித்துக் கொண்டனர். ஆப்கானியர்களும் தங்களது முடியை கலர் செய்து கொள்வதால் தலைவலியிலிருந்து விடுதலை பெறலாம் என்றும் நம்பினர். பழங்காலத்தில் பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ள அதிக ஆர்வம் காட்டினார்கள். அவர்கள் தங்களது மார்பகத்தை அழகுபடுத்திக் கொள்ளவும் தயங்கவில்லை. எனவே பெண்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய சில சிகிச்சைகளையும் மேற்கொண்டனர். சிலர் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கிரீம்களை பயன்படுத்தினர். மேலும் சிலர் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினர். முதல் மார்பக அறுவை சிகிச்சையானது வின்சென்ட் கிஸ்ரனி என்பவரால் 1895இல் செய்யப்பட்டது. மருத்துவர்கள் அந்த காலத்தில் தலைவலி போன்ற தலை சம்பந்தப்பட்ட வலிகள் ஒரு மனிதனை சாத்தான் தாக்குவதால் தான் வருகின்றன என நம்பியிருந்தார்கள். இதனால் அவர்கள் சாத்தானை வெளியே அனுப்புவதற்காக பாதிக்கப்பட்டவரின் தலையில் ஒரு ஓட்டையை இட்டனர். அடுத்ததாக இறுதி சடங்குகளில் அழக்கூடாது. பண்டைய ரோம் நகரில் இறுதிச் சடங்குகளில் ஊர்வலம் நடக்கும்போது அனைவரும் அழுது கொண்டே செல்வார்கள். அப்போது இறுதிச் சடங்கில் அழுவதற்காக தொழில் முறையில் பெண்களும் வந்திருந்தனர். அவர்கள் கன்னங்களில் இரத்தத்தை வரைந்து கொண்டனர். தலைமுடியை பிடுங்கிக் கொண்டு அழுதனர். இது மிகவும் எதிர்மறையாக இருந்த காரணத்தால் இறுதிச் சடங்குகளில் தொழில்முறையாக அழுவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அடுத்தது காதலனை கொலை செய்யலாம். ஒரு குடும்பத்தில் ஆணுக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்தது. முக்கியமாக திருமணமாகாத தன் பெண் மீது அதிக உரிமை இருந்தது. தன் மகளுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுக்கும் அதிகாரமும் தந்தைக்கு இருந்தது. சட்டங்கள் கடுமையாக இருந்தன. ஒரு பெண் எந்த ஒரு ஆண் மீதும் திருமணத்திற்கு முன்பு ஈர்ப்பு, காதல் கொண்டிருக்கக்கூடாது என்றிருந்தது. தந்தை சட்டப்பூர்வமாக தனது மகளின் காதலனை கொலை செய்யலாம் என்றும் இருந்தது. அடுத்ததாக மகன்களை விற்கலாம். ரோமில் தந்தைதான் குடும்பத்தின் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்பவராக இருந்தார். புதிதாக பிறந்த தன்னுடைய குழந்தையை வீட்டில் வைத்துக் கொள்ளலாமா வேண்டாமா என்பதை தந்தைதான் முடிவு செய்ய வேண்டியதாக இருந்தது. தந்தைக்கு தன் மகன்களை அடிமைகளாக விற்கவும் அனுமதி இருந்தது.
அடிமைகளை வாங்கிய நபர் இனி அந்த பையன் தேவையில்லை என்று தோன்றினால் மீண்டும் அவனது தந்தையிடம் ஒப்படைத்து விடவும் அனுமதி உண்டு. ஆனால் ஒரு தந்தை தனது 3 மகன்களை மட்டுமே இவ்வாறு விற்க முடியும். அடுத்ததாக பூனைகளுக்கு புருவ முடியை கொடுத்தனர். பழங்கால எகிப்து மக்கள் பூனைகளை கடவுளாக வணங்கினர். அவர்களுக்கு பிடித்த மிருகமும் பூனைதான். அவர்கள் பூனை தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதாக நம்பினார்கள். எகிப்தியர்கள் தங்களது வீட்டில் வளர்க்கப்படும் பூனை இறந்துவிட்டால் தங்களது புருவ முடிகளை பூனைகளுக்காக ஷேவ் செய்து கொண்டனர். இவர்களைப் போல் எல்லாம் வாழ்வதை கண்டிப்பாக நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.